மக்களே, இன்னும் 14 நாள் தான் டைம். அதுக்குள்ள ஆதார் கார்டில் இந்த வேலையை முடிங்க. வாங்க என்னன்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ தகவலுக்குள்ள போகலாம். நாட்டில் வசிக்கும் ஒவ்வொரு குடிமகனுக்கும் ஆதார் அட்டை என்பது ஒரு முக்கியமான தனித்துவ அடையாள ஆவணமாகும். இந்த ஆதார் அட்டை எடுத்து 10 வருடங்கள் ஆகிவிட்டால் அதனை கட்டாயமாக புதுப்பிக்க வேண்டும் என அரசு அறிவித்திருந்தது. இதற்காக கால அவகாசம் செப்டம்பர் 14ஆம் தேதி வரை இருந்த நிலையில் ஆதார் மையங்களில் கூட்டம் அலைமோதியது. அதாவது ஆதார் அப்டேட் குறித்து போலியான செய்திகள் பரவியதால் மக்கள் கூட்டம் அதிகமாக காணப்பட்டது. இதனால் ஆதார் அட்டையை புதுப்பிக்க கால அவகாசத்தை நீடித்து அரசு உத்தரவிட்டது. அதன்படி ஆதார் அட்டையை புதுப்பிக்க கால அவகாசம் டிசம்பர் மாதம் 14ஆம் தேதி வரை நீடிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த கால அவகாசத்துக்குள் ஆதார் அட்டையை புதுப்பிக்க கொள்ளுமாறு ஆதார் ஆணையம் அறிவித்துள்ளது. மேலும் மோசடிகள் போன்றவற்றை தடுப்பதற்காக ஆதார் அட்டையை புதுப்பிக்குமாறு அரசு அறிவித்துள்ளது.